வணக்கம். தமிழில் துணை எழுத்துக்கள் இது மாணவர்களுக்கு புரியும் முறையில் அ என்ற அ, ஆ, இ, ஈ வரிசையில் அவர்கள் அதை ப பின்ப படிப்பதற்குண்டான ஒரு எளிய துணைக்கருவி இதுதான். அ என்பதில் எந்த துணை எழுத்தும் வராததால் அ சத்தத்தில் அ, ம, அணில், கடல், மடல் இதில் எந்த துணை எழுத்தும் வராது. ஆனால் தமிழில் துணை எழுத்திற்கு ஆ ஆ என்று சொல்லும் பொழுது இது கீழ் விலங்கு சுழி. ஆ என்ற எழுத்திற்கு வரக்கூடிய இந்த எழுத்திற்கு மட்டும் கீழ் விலங்கு சுழி என்று அழைக்கப்படுகிறது. அதனுடைய துணை எழுத்தாக துணைக்கால் என்பது வருகிறது. காடு, ஆடு, பாடு, நாடு. அடுத்த துணை எழுத்து ஈ. ஈவினுடைய துணை எழுத்து மேல் விலங்கு சுழி. இது மேல் விலங்கு சுழி என்பது கிளி, கி கிரி, இட்டலி என்பதில் வருகிறது. அடுத்தது ஈ என்பது ஈ என்பது மேல் விலங்கு சுழி. இது மேல் விலங்கு இது மேல் விலங்கு சுழி இல் கீரி, ஈச்சமரம், ஈட்டி, ஈ ஈ என்ற துணை எழுத்தை குறிப்பது. ஊ என்ற துணை எழுத்திற்கு கீழ் விலங்கு சுழி, சாய்வு கீற்று, மடக்கேறு கீற்று இது மூன்றும் ஊ என்ற எழுத்திற்கு வரும். குளம் என்பதில் குளம் என்ப குளம் என்பதில் கீழ்விலங்கு சுழியும், மடக்கேறு கீற்று என்பது தூ என்பதில் மடக்கேறு கீற்றையும் கீற்றும் சாய்வு கீற்றாக ஊ என்பதும் உள்ளது. ஊ என்பதில் ஊ என்பதில் கூண்டு என்பதில் துணை கீழ்விலங்கு பின்வளை கீற்று என்று இது அழைக்கப்படுகிறது. கீழ்விலங்கு சுழி கீற்று என்று இது அழைக்கப்படுகிறது. அடுத்து மடக்கேறு கீற்று, கொம்புக்கால் அவை ஆகியவையும் இவை அனைத்தும் இதில் ஊ என்பதில் வருது. கூண்டு, ஊசி, பூட்டு, தூசி என்பதில். அடுத்த எழுத்து ஏ. ஏ என்பது ஒற்றை கொம்பு என்று அழைக்கப்படுகிறது. கெண்டி, மெட்டி என்பது என்பதில் வரக்கூடியது. ஏ என்பதில் இரட்டை கொம்பு வருகிறது. கேள்வி, கேணி என்பதில் வருகிறது. ஐ என்பதை துணைக்கும் இரட்டை கொம்பு அல்லது சங்கிலி கொம்பு அழைக்கப்படுகிறது. கைத்தடி என்பதில் வரக்கூடியது. அடுத்த எழுத்து ஓ என்பது ஒற்றை கொம்பு மற்றும் துணைக்கால் இது நடைபெறுகிறது. கொடு என்பதில் வருகிறது. ஓ ஓ என்பதில் இரட்டை கொம்பு, நடுவில் ஒரு எழுத்து, துணைக்கால் ஆகியவை வருகிறது. கோவில், கோபுரம் என்பது.